ஓகே, நாங்க வந்து இப்ப இந்த 40 அடி மனிதன் சமாதியை தான் தேடி போய் கொண்டிருக்கோம். ஐயா, அந்த 40 அடி சமாதி மேலேயா போகணும்?
ஓ
கடற்கரையால போகணும்.
சறுக்குது, பைக் சறுக்குது ஃபுல்லா சறுக்கி கொண்டு.
கடலுக்கு போகிறாங்களே, அதுக்கு கற்கண்டு பேரிச்சம்பழம் வச்சு ஊதுபத்தி கொளுத்தி தான் போகிறது.
அப்ப 40 அடி என்ற உண்மை.
ஓ, இதுலேருந்து அந்த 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 இதுக்குல்ல அந்த கேட்டு கேட்டளவு சமாதி.
முள்ளு கிடக்குது, அடுத்து வழுக்குது, எப்படி இறங்க போறோன்னு தெரியல.
இந்த புல்லுகளை பிடிச்சி பிடிச்சி
போன்ல போட்டு ஜலங்க பாப்போம், உண்மையில 40 அடி இருக்குதான்னு சொல்லி பார்ப்போம்.
40 அடி இருக்கான்னு பாப்போமா. சரி,
ஏரியாவே ஒரு மாதிரி பயங்கரமா தான் இருக்குது.
அடுத்து பாருங்க, இதுல வந்து
சவுண்டு கேட்குற மாதிரி இல்லையா அவனுக்கு? சத்தியமா
அட நீ சொன்ன ஒரு எனக்கு
சீரியஸா ஒரு சத்தம் கேட்குற மாதிரி இல்லையா? இதுக்குள்ள இருந்து கேட்குற மாதிரி தான் இருக்கு. இந்த வெடிச்சிருக்கிற இடத்துக்கிட்ட கொண்டு வாங்களேன் இந்த போனை கொஞ்சம்.
வைப்ரேஷன் மாதிரி இருக்குன்னா வைப்ரேஷன்.
இதுல என்ன படைச்சி ராவணனுடைய படைத்தளபதியினுடைய சமாதி என்ற ஒரு இதுவும் இருக்கு. அதுக்கு பக்கத்துல 2-3 வீடு இருக்கு, அதையும் பார்த்து.
அது அந்த.
ஓகே, நாங்க வந்து இப்ப இந்த 40 அடி மனிதன் சமாதியை தான் தேடி போய் கொண்டிருக்கோம். நான் முன்னுக்கு இன்ட்ரோவில் வந்து சொல்றேன் நான். ஓகே, அப்ப இந்த 40 அடி மனிதன் சமாதி வந்து சல்லி தீவுல, அதாவது சல்லி தீவுன்ற இடத்துல ட்ரிங்கோவில் சல்லியம்மன் கோயில் என்ற ஒரு கோயில், அந்த கோயில் இருக்கிற ஏரியா வந்து சல்லி தீவுன்னு சொல்றது. அப்ப அந்த சல்லி தீவுல தான் வந்து இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ அதை தேடி தான் நாங்கள் வந்து போய் கொண்டிருக்கோம் அந்த 40 அடி மனிதன் சமாதியை. கிட்டத்தட்ட 40 அடி என்ற யோசிச்சு பாருங்க ஜோ, எந்த அளவுக்கு இருக்குமென்று சொல்லி.
அடே யூகித்து பார்க்க இயலாத ஒரு விஷயம் என்னது?
அளவுக்கு உண்மையா தான். நான் இருப்பேன், நான் ஒரு 6 அடி இருப்பேனா ஜோய்?
ஆறு நம்ம மனுஷன் 6 அடி.
நானே செம்ம உயரம், நான் ஒரு 6 அடி இருப்பேன்னு சொன்னா 40 அடி ரிலேஷன் கேட்பேன் என்ன இதுல வர நாட்ட.
ரோட்ல ஒரு நாள் அதான்
ஓ, ரோட்ல ஆட்களே இல்லை என்ன? எதால போகணும்?
அதெல்லாம் இதுக்கால நேர தொங்கல் போ.
இதுல முதலாவது வர கிரவலா இந்த ஒழுங்கியா
இந்த மாதிரி பொங்கல்ல ஏறி போவோம். அதுக்கு போனா மேலே ஆக சொல்லுவாங்க, நிப்பாங்க.
நிப்பாங்க தானே ஆக்கிறது இல்லைண்ணே. Thank you அண்ணா. இந்த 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 ஒழுங்கையா மேடம்? இந்த ஒழுங்கையால போகட்டா? இத
இந்த ஒழுங்கியா? இதா இந்த ஒழுங்கையாக்கா?
ஏறி போகுறா மலை.
மலை இந்த ரோட்டை பாருங்க அப்படி இருக்கு.
நம்மளோட பைக் ஈஸி குறைய வேற ஜோய், நம்மளோட பைக் ஈஸி போற குறைய வேறு மாட்டு வருகிறது.
அந்த ரகட போடு.
இல்ல இல்ல, அது எங்கோமோ அது. ஐயா, அந்த 40 அடி சமாதி மேலேயா போகணும்?
ஓ
கடற்கரையால போகணுமாண்ணே?
சறுக்குது பைக், சறுக்குது ஃபுல்லா.
ம்.
சறுக்கி கொண்டு நடந்தா போகணும் போல. என்னடா
டேஞ்சர் என்ன? எதால போட்டான்
நடந்துதான் போகணும் போல. இல்ல விட்டுட்டு
இந்த வட்டி தோட்டான்.
சமாதி 40 அடி சமாதி இருக்குன்னு சொன்னாங்க.
உங்களோட சைடு நிப்பாட்டிட்டு இப்படியே நடந்து போகும். சந்தியை போய் நாலு ஏறி
நடந்து போகலாமா?
அதால போட்டோம். கடற்கரையால போய் பள்ளி கொடுத்துட்டு போய்.
கடற்கரை போனால் என்ன இல்லை.
ஓ,
ஆ ஆ
இப்படியே போய் எடுத்துக்காருன்னா இப்படியே போய் பள்ளிக்கூடத்தை போய் அப்படி நேராக போகிறான். இது அடைச்சாங்க, மதில் வச்சுட்டாங்க. எல்லாம் போய்
ஆ இது மதில இருக்குல்லண்ணே.
பனை அந்த பனைய தலைமாடு. இந்த சரி,
ஓ ஓ ஓ பனை பனை பனை.
இந்த இருக்கு பனை. எங்க இந்த பனை தான் தலைமாடு.
ஓ அதாவது தலை மாடுன்னா தலை இருக்கிற
தலை சமாதிக்கு நேர தலை
அது உண்மையா 40 அடியில சமாதி இருக்குதானே?
சமாதி.
இருக்கு.
நாங்க இப்ப கேள்விப்பட்டு தான் பாரோம்.
என்ன தெரியுமா? இங்கே உண்டு, கன்னியால உண்டு.
கன்னியாவில இருக்கிறத ட்ரை பண்ணா உள்ளுக்குள்ள போக விட மாட்டேன்ட்டாங்க, போயிடலான்னு சொல்லிட்டாங்க.
இது இங்கே போகலாம். முதல் வந்து இப்போ தான் செய்கிறாங்க. முதல் வந்து பெருநாள் வருது இல்லை, நாளைக்கு வந்து பிரியாணி கொடுப்பாங்க, சாம்பிராணி குச்சி, பேரிச்சம்பழம்.
ம். எங்க அந்த சமாதி இல்லையா?
நாங்களும் வைக்கிறது வச்சு.
சமாதி இல்லையா? ஏன் அந்த முஸ்லீம் மக்கள் கொடுக்குறாங்க
அது முஸ்லீம் தான்
அந்த சமாதியை? அப்ப ராவணன் ஒரு படைத்தளபதி என்று சொல்லி.
படத்தை தான் சொல்லுவாங்க.
ஓ.
ஆனால் அவங்க தான் பராபரிக்கை. நாங்கள் சல்லியாகலும் கடலுக்கு போகிறாங்களே, அதுக்கு கற்கண்டு பேரிச்சம்பழம் வச்சு ஊதுபத்தி கொளுத்தி தான் போகிறது.
ம். ஆ.
மற்ற உறவு தானே ஒன்று இருக்கு.
கொரோபத்தானே ஒன்று இருக்கு.
அப்ப 40 அடி என்ற உண்மை.
ஓ, இதுலேருந்து அந்த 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 இதுக்குல்ல அந்த கேட்டளவு சமாதி
ஆ
இந்த இடத்துல இருந்து 40.
இதுலேருந்து 40 அடி பாருங்க, இப்படிதான் இருக்கு.
ம். அவடத்த போய் பார்ப்போம். சரியா இதால போகணும்னு நீங்க இதால இறங்கிட்டு இப்ப நாங்க
ஓ போய் பாப்போம் அண்ணா.
இதால இறங்கி இங்கே யானையும் இல்லை பூனையும் இல்லை.
போற வழியில யானை பிரச்சனை ஒண்ணும் இல்லையா?
யானை விழ போனேன் எங்கள
ஆ அது இல்லை.
கடற்கரை ஐயா வாரலாம்.
இப்படியே போய் இதால போய் பள்ளிக்கூடம் இருக்குல்ல,
ஆமா ஆமா ஐயா
வரலாமா?
கொஞ்சம் காட்டு.
ஆ, ஐயா வாரலாம். வாங்க போவோம்.
ஐயா வார கூட்டிட்டு போகணும்.
அப்ப ஐயா
சரி
நீங்கள் எங்கேருந்து வரீங்க?
ஆ, மட்டக்களப்பு
நாங்கள் மட்டக்களப்பு.
மற்ற கல்லடியா?
கல்லடி. ம்.
கல்லடிக்காரர் இது காணும்.
உண்மையாவோ?
இந்த இந்த வீடு கல்லடியா?
ஆ ஆ.
அந்த லேண்ட் வந்து கல்லடி ஆக்கல்றியா? ஆ
இது சல்லியாகல்,
எப்படி வந்து கேட்க வேணாம்.
ஆ ஆ ஆ ஆ
கல்லடியாகலாம் வேண்டியிருக்கு.
பாருங்க ஐயா.
சரி
பாருங்க ஐயா.
அருமையாக இருக்கா? போய் காட்டு.
சரி, நம்மளோட ஐயா
மாட்டேன். இது என்ன கொண்ட இடையில விட்டு விடுவோம் அப்ப உங்களை.
கையை தாங்க ஐயா. Thank you எங்களை கூட்டி கொண்டு காட்ட போறதுக்கு.
நன்றி.
Thank you so much. சரி, எங்களோட டூரிஸ்ட் கைடு வர்றானா?
மட்டக்களப்பு
ரைட். நாங்கள் வந்து இந்த தடுமாறி கொண்டிருக்கக்குள்ள இந்த இடத்த வந்து எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லி தடுமாறி கொண்டிருக்கக்குள்ள என்னையும் யுதிஷ்டனையும் வந்து நான் கூட்டிட்டு போறேன் வாங்க தம்பின்னு சொல்லி சொன்னேனே.
உண்மையாதான்.
ரைட், போமா ஐயா.
ஓகே, அது முன்னுக்கு நான் சொல்லிடுறேன். இப்ப நாம எங்க வந்திருக்கோம்னு சொன்னா வந்து 40 அடி மனிதன் சமாதி ஒன்று இருக்கா அவன்ட்டு கேள்விப்பட்டு தான் வந்தேன் நான்.
பொறுப்பு.
யாரு?
தமிழ் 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 எங்கள் மாதிரி எங்க கேட்கல.
நாங்க தமிழ் தான்.
கல்லடியா கல்லடியா பிறகு மூத்துவாரத்துக்கிட்ட
ரைட். மூத்து வர்றதுக்கிட்ட நாக்கள் இருக்காங்க, நம்ம தெரிஞ்சாக்கள்லாம் இருக்காங்க. ஓ
இங்கே மூத்துவாரத்து அகல் கல்யாணம் கட்டியிருக்காங்க. அவங்க இப்போ மூத்த அங்கே போயிட்டா கல்லடி.
ஆ
நீங்கள் போய் இதால் போய் பாருங்க.
போ பைக்கிடும்.
வாங்க வாங்க.
போ.
சரி,
ஹலோ மக்களே, welcome to Yuthe Vlogs. இன்னொரு புது வீடியோவில் உங்களை எல்லாரையுமே மீட் பண்றதுல சந்தோஷம். இன்றைக்கு எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா trincomalee வில் சல்லித்தீவுன்ற இடத்துல தான். அப்ப சல்லித்தீவுன்ற இடத்துக்கு தான் வந்து நாங்க இங்க வந்து எதுக்காக வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா 40 அடி மனிதன்ற சமாதி ஒன்று இருக்கிறதா வந்து சொல்லப்படுது. என்ன ஜோய்?
எஸ்.
அப்ப 40 அடி என்று சொன்னா எனக்கு நானே வந்து ஒரு எப்படியும் 6 அடி இருப்பேன்.
நீ ஒரு 12 அடி அடிப்பா. 12 அடி.
நான் 12 அடி அவங்க கூட கதை அவரோட சாமான் எடுத்துட்டாரு வெளியே எடுத்த போட்டு. அப்ப பேக்கை பூட்டுறது வந்து நான் பூட்டணும் திரும்பி. நீ இல்லைங்க ஜோ பூட்டுங்க ஜோய்.
எஸ், எனக்கு ஏசாதீங்க.
Okay right, sorry.
சரி வாங்க போ.
ரைட். அப்ப 40 அடி மனிதன்ட சமாதி இருக்குன்னு சொல்லி சொல்லப்படுது. ஸோ இதால தான் வந்து ஏறி போகணுமா மேலே. இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னு சொன்னா தெரியும் உங்களுக்கு. இதால தான் ஏறி மேலே போகணுமா. உங்களுக்கு காட்டுறதுக்காக நாங்கள் மேலே ஏற போறோம். ஜோய் ஷூ எல்லாம் போட்டு வந்திருக்கேன். நான் ஷூ கூட போட்டு வரல, பாட்டாவோட தான் ஏற போறேன். பாப்போம் மேலே உண்மையா அப்படி இருக்கு. நான் பார்க்கல, நான் ஒரு விஷயத்துல கேள்விப்பட்டு, நான் ஒரு இடத்துல கேள்விப்பட்டு தான் வந்து நான் 40 அடியில சமாதி இருந்தா சும்மா வந்து கட்டி இருக்க போறது இல்லை ஜோய்.
ஆனா நான் இன்னைக்கும் பொய் என்னடா,
எப்படி சொல்றீங்க போய் இருக்கான்றீங்களா?
அதான் போய் பாப்போம் உண்மையா இருக்கா என்ன விஷயம். ஏன்னா எனக்கு நம்பிக்கை இல்லை.
ஏன்னா அந்த ஐயா முன்னுக்கு சொன்னவர் என்னட்ட. அப்ப நாங்க வந்தோம் வரக்குள்ள முன்னுக்கு பாப்பீங்க, நான் அதுல வீடியோல போட்டிருப்பேன். வரக்குள்ள வந்து இதுக்குள்ள பாம்பு கிடக்கா என்ன கிடக்கான்னு தெரியுது இல்லை.
ஓண்டாப்பா. சரி ஏறு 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 ஏறு.
சத்தியமா கள்ளி மரம் அப்பன்.
ஐயோ இவனுக்கு தொட்டது துறைஞ்சிக்கலாம் பயம். இங்க பாருங்க, அட்வென்ச்சர் வீடியோ வேணும்னு சொல்லி சொல்லுவான். சரியா, ஒரு புது விஷயத்தை காட்டணும்னு சொல்லி சொல்லுவான். ஆனா ஆளை வா மச்சான் போவோம்னு சொன்னா பாம்பு இருக்கா அது இருக்கான்னு சொல்லி கேட்பான்.
அடே கள்ளி மரம் எல்லாம் இருக்குடா.
இப்படி ஏறி வாடா.
இவன் நம்மளை கொல்ல கொடுக்க தான் பாக்குறான் எல்லாத்துலயும்.
சரியா?
இங்கே நாயுரு வீர இது வந்து கடிச்சு போட்டு
அதாவது அதாவது மச்சான் சும்மா இருந்து நொங்கு சாப்பிடலாடா தங்கம்.
இதுக்கு தான் ஷூ போட்டு வந்திருக்கணும் ஜோய். பார்த்தீங்களா? உங்களுக்கு என்ன ஜோய், வாய் இருக்கிறவன் படியா நீங்க பகோடா சாப்பிட்டு கொண்டு தெரியுறீங்க. இல்ல இல்ல, நார்மலா அந்த கலரோட போட்டிருக்கு.
சரியா? ஏறுங்க தங்கம் ஏறுங்க.
முள்ளு கிடக்குது, அடுத்து வழுக்குது, எப்படி இறங்க போறோன்னு தெரியல.
இந்த இந்த புல்லுகளை புடிச்சு புடிச்சு புல்லு புல்லு புல்ல புடிச்சு புடிச்சு ஏறுங்க.
முள்ளையா முள்ளுல பிடிச்சி தான் இறங்கணும் போல.
வழுக்குதுடா
அதான் இப்ப பாரு, என்ன பாரு எப்படி ஏறுறேன்னு சொல்லி ஏறண்டா.
வழுக்குதுடா.
40 அடி சமாதிக்கு பதில உன்னை தான் புதைக்கிறேன் இன்றைக்கு.
இந்த புதைச்சி போட்டு தான் போறான் ஒரு அழகு. தவளை வச்சுட்டானே லப்பான், தவண்டு போக வச்சுட்டானே.
என்னது
போறேன், திருப்பி எப்படி இறங்கி வர போறேன்னு தெரியாது. வாங்க அப்படி போவோம்.
நீ ஒரு மாதிரி காய்ச்சி போய் சேர்ந்துட்ட, நான் எப்படி ஏறுறேன்?
அதாவது நீங்க வண்டியை வச்சா இப்படித்தான் பிரச்சனை.
எப்படியா ஏறுவேன்?
இந்த மரங்களை பிடிச்சி தான் ஏறி போகணும்.
அந்த இதா
ஓனான்லாம் போகுதுடா. டேய்
இது என்னடா விட்டு போட்டு போறா?
அடே இந்த இதெல்லாம் கிடக்குடா மரம் பத்துண்டா கைப்பட்டா. ம்
இறங்கக்குள்ள இருக்கு முசுப்பு, என்ன சறுக்கு இறங்கக்குள்ள.
ம் சத்தியமா சறுக்குடா, சத்தியமா சறுக்கு.
என்னடா இப்படி?
கையெல்லாம் பத்துடா. ஓ என்னன்றா பிடிக்கிற, வலிக்கி விழுந்துருண்டா நான். அதான் காஞ்சி வண்டி மரம்னா கையை இப்ப என்னத்தை வச்சுடா போக வைக்கிற?
அம்மா அம்மா அம்மா
ஓ கையெல்லாம் பத்து ஜோய்.
பாட்டுன்னு படிங்கடா,
ஆ
பாட்டுன்னு படிங்கண்ணே.
பத்துடா கையெல்லாம்,
எனக்கு மோட்டிவேஷன் ஏதாவது சொல்லுங்க. நான் ஏறி ஓடி வார்.
கையெல்லாம் பத்து ப்ரோ.
இந்த வீட்டுக்குள்ள இருந்து மண்வெட்டி பிடிக்காத ஆட்கள்ரா நீங்க எல்லாம்.
ஆ அவர் டெய்லி மண்பட்டி பிடிச்சி கொண்டிருக்கிறார் சொல்றேன்.
அதான் உடம்ப வளைச்சு வேலைஞ்சாதானே உங்களுக்கு.
இந்த உடம்ப வளைச்சி வேலையிறேன் பாரு. ஓ மேல என்ன அந்த வியூவை பாத்தீங்களா எப்படி இருக்குண்டு? உண்மையா வேற லெவலில் இருக்கு. எனக்கு சத்தியமா கையெல்லாம் பத்து இறங்கி போற கஷ்டம் போலாம் கிடக்கு.
ஓ my God,
பாப்போம், இவ்வளவு தூரம் வந்துட்டோம், மேல ஒருக்கா பார்த்துட்டு போயிடும். ரைட், இந்த இருக்கு இவன் சமாதி இருக்கு ஜோய், சமாதி இருக்கு மேல.
இருக்கா சமாதி இருக்கு சரிடா, நமக்கு சமாதி விற்காம விட்டா போதும்டா. அம்மா ஓ my God, டேய்
இது என்ன இது பாத்தியா? சமாதி இருக்குதான், இதுக்குள்ள வீடெல்லாம் இருக்கு ஜோய் மேல.
வீடா
ஓ இது வீடு மாதிரி தானே இருக்கு, பழைய வீடு.
கிளவுஸ் வாங்கணும் கட்டாயம்.
எப்படி இருக்குன்னு பாத்தீங்களா ஜோ? இது உண்மையா இருக்குன்னு நினைக்கிறேன். 40 அடி என்ன
40 அடி இருக்குமான்றது அளப்புமா?
எப்படி அளப்பீங்க?
ஃபோனில் அளக்கலாம் தானே.
ஃபோனில் போட்டு ஜலங்க பாப்போம், உண்மையிலே 40 அடி இருக்குதான்னு சொல்லி பார்ப்போம்.
40 அடி இருக்கான்னு பாப்போமா? சரி.
ஓகே, இந்த சமாதி வந்து உண்மையா நாங்கள் இருக்குதான்னு சொல்லி நம்பிக்கை இல்லாம தான் வந்து நாங்கள் இருக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டு தான் மேலே வந்து நாங்கள் கையெல்லாம் வந்து பத்துது. அந்த மரம் இருக்குதானே, ஏதோ என்ன மரம் சொல்லுவாங்க, என்ன மரம் அது டிரெக்ஷன் சுனைக்கிற காஞ்சி நோண்டி மரமோ ஏதோ ஒன்று சொல்லுவாங்க.
சுனைக்கு முன்ன
அது வந்து கடிக்குது, கையெல்லாம் வந்து கடிக்குது. போக்குள்ள கையை கழுவிட்டு தான் போகணும். அடுத்தது மலையில இப்படி குத்தனை இருக்கு மலை, அதுல ஏறித்தான் வந்து மேலே வந்து நாங்கள் மேலே புத்து இருக்குது, பாம்பு புத்தெல்லாம் இருக்குது. இதுல பாத்தீங்கன்னு சொன்னா தெரியும், பாம்பு புத்தெல்லாம் இருக்கு. மேலே ஏறித்தான் வந்திருக்கோம். 40 அடியில உண்மையாவே ஒரு சமாதி ஒன்று இருக்குது. 40 அடியில இருக்குதான்னு சொல்றத பார்ப்போம். இந்த இடத்துல வந்து இந்த பெருநாள் அன்றைக்கு, இப்போ நாளைக்கு வந்து பெருநாள். ஸோ இங்க வந்து முஸ்லீம் ஆக்கள் எல்லாம் வந்து என்னவெல்லாம் படைப்பாங்களாம்னு சொல்லி சொல்றாங்க. அதே மாதிரி இங்க இருந்து தோணியில போறாக்கள், அந்த மீன் பிடிக்கிறதுக்கு மீன்பிடி தொழில் செய்கிறார்கள், தோணியில போறாக்கள் எல்லாம் வந்து
யுதி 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 வந்துருக்கா
போறாக்கள் எல்லாம் வந்து இதை அளக்கிறது. இப்போ ஜோயும் வந்து போறாக்கள் எல்லாம் வந்து இங்க வரத்துக்கிட்ட சந்தன குச்சி எல்லாம் கொளுத்தி கற்கண்டு ஏதோ வச்சுட்டு போறோம்னு சொல்லி இங்கே நினைக்கிற அந்த ஐயா வந்து எங்களை கூட்டிட்டு வந்த ஐயா வந்து சொன்னார். அவரு தான் எங்களுக்கு வழிகாட்டி கூட்டிட்டு வந்தார். அவரையும் தான் இந்த வீடியோவில் பார்ப்பீங்க.
வா வாங்க. அப்படி
அளந்து பாருங்க, அளந்து பாருங்க, 40 அடி இருக்குன்னு பாருங்க.
பின்னுக்கு வர்றா, எல்லாம் கிளியராண்டு எனக்கு
ஓ கிளியர்.
கூட வருதுடா, கூட காட்டுது.
அப்பா ஆ சரி, எவ்வளோ இருக்குன்னு பாருங்க.
55 அடியும் 4 அங்குலம் வேணும் காட்டு. வந்து பாரு,
ஓ
இங்கே இங்கே பாரு, இங்கே பாரு, வாண்டா இங்கே இங்கே காட்டுங்க. இது
இதில் காட்டுங்களேன் என்ன. ஓ 55 அடி வந்து ஃபோனில் வந்து ஐஃபோனில் வந்து இதை வந்து அளக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், ஐஃபோனை வந்து அந்த இதை வந்து அளக்கலாம். இதில் சரியா வந்து எவ்வளோ காட்டுதுன்னு சொன்னால் தெரியல. இதில் தெரியுதா?
விலங்கு விலங்கு அந்த விலங்கு.
இதில் உங்களுக்கு தெரியுதான்னு சொல்லி தெரியல. 52 அடி வந்து காட்டுது. ஒரு ஸ்க்ரீன்ஷாட் அடிங்களேன் ஜோய். ஓகே, ஒரு ஸ்க்ரீன்ஷாட் ஒன்று வந்து நாங்கள் இதில் போட்டு விடுறோம். 52 அடி வந்து காட்டுது. ஓகே, இப்போ தான் கை பத்திரம் கொஞ்சம் நின்றுருக்கேன், நின்றுல அது. ஆனால் தடம் ஒன்று இருக்கு, இன்னும் கடிச்சு போட்டு போல எங்களை. ரைட். ஆனால் இது வந்து சமாதின்றதுக்கு என்ன அடையாளம்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்பீங்க. ஒரு கட்டா கூட இருக்கலாம் தானே, 52 அடியில சும்மா ஒரு கட்டை கட்டி வச்சிருக்கலாம் தானே. வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அவங்க சொல்றாங்க, இந்த பனைமரத்தை தலை மாடா வச்சு தான் நாம வந்து, அதாவது தலை, இப்போ நம்ம சவத்தை வந்து புதைக்கக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னா தலை பக்கம் உண்டு கால் பக்கம் உண்டு வச்சு தான் புதைப்பாங்க. இந்த மரத்தை வந்து தலை மாடாகும் பனை மரத்தை, அங்கால் நிற்கிற அந்த மரத்தை வந்து கால் மாடாவும் வச்சு தான் வந்து புதைச்சதாமன்னு சொல்லி சொல்றாங்க. ஏரியாவே ஒரு மாதிரி பயங்கரமா தான் இருக்குது.
அடுத்து பாருங்க, இதுல வந்து
சவுண்டு கேட்குற மாதிரி இல்லையா அவனுக்கு? சத்தியமா
அட நீ சொன்ன ஒரு எனக்கு
சீரியஸாக ஒரு சத்தம் கேட்குற மாதிரி இல்லையா? இதுக்குள்ளே இருந்து கேட்குற மாதிரி தான் இருக்கு. இந்த வெடிச்சிருக்கிற இடத்துக்கிட்ட கொண்டு வாங்களேன் இந்த ஃபோனை கொஞ்சம்.
வைப்ரேஷன் மாதிரி இருக்குன்னா வைப்ரேஷன்
இதுல என்ன படைச்சிருக்காங்க, மேல எல்லாம் கட்டியிருக்காங்க. இதுக்கிட்ட கொண்டு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா தெரியும், ஒரு சத்தம் ஒன்று கேட்குற மாதிரி இருக்கும். இல்லடா உண்மையா கேட்குதுடா சத்தம்.
இருக்கு.
ஓ, இந்த கடல் சத்தத்துக்கு மேலால கடல் அடிக்கிற சத்தம் உங்களுக்கு மைக்குக்கு எடுக்குதான்னு தெரியல, பட் உண்மையா ஒரு சத்தம் ஒன்று கேட்குது உள்ள. அவன் அப்படியே பயந்து போய் நிற்கிறான் பாரு அங்க. எந்த முகத்தை பாருங்க, வேறு தூத்துற ஊத்துவே. சத்தியமா பயமா இருக்கு,
அடே இது என்னண்டா மச்சம் சாப்பிடுங்க, என்ன சாப்பிடுங்க வரக்குள்ள?
சத்தியமா பயம் கொடுத்தாட்டாதப்போ. ஆனா உண்மையிலேயே சத்தம் ஒன்று கேட்குது. இங்கே வேற கடல் சத்தம் கூடுறதால கேட்கல, அது அங்கால நிற்கக்குள்ள அந்த சத்தம் வந்து கேட்குது. ஓகே, உங்களுக்கு அந்த சத்தம் கேட்குதான்னு சொல்லி தெரியல, பட் இந்த இதுக்குள்ள இந்த சமாதிக்குள்ள இருந்து ஒரு சின்ன சவுண்ட் ஒன்று வந்து கொண்டு இருக்கிற மாதிரி ஒரு இது ஒன்று கேட்குது. நான் தான் அப்படி சொல்றேன், இல்லை எனக்கு தான் அப்படி கேட்குதுன்னு சொன்னா இந்த இவனும் அப்படி கேட்குதுன்னு நான் சொல்றேன் ஜோயும். பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம கெதியா சவுண்ட் ஒன்று இருக்கு.
அந்த லைட்டா ஒரு இது ஒன்று இருக்கு வைப்ரேஷன்.
அப்ப பக்கத்துல பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ஒரு வீடு மாதிரி ஒரு 2-3 வீடு இருக்கு. 1 2 3 வீடு இருக்குண்ணே. 3 வீடு வந்து இருக்கு. பாலடைஞ்ச நிலைமையில தான் இருக்கு அந்த வீடு. அதுக்குள்ள என்ன இருக்குன்னு சொல்லி தெரியல. பாப்போம் உள்ள என்ன இருக்குன்னு.
ஓ
உள்ளுக்கு போய் பாக்கல, அது எட்டி பாப்போம்.
அடுத்தது இந்த வீடியோ என்னண்டா இந்த இடத்துல வந்து கன நேரம் நிற்க கூடாது.
அதை தான் அவர் அங்கிருந்து காட்டி கொண்டிருக்கார். கன நேரம் நிக்க வேணாம்.
அங்க இருந்து அவர் கூப்பிட்டு கொண்டிருக்கீங்க.
அடுத்து நாங்க இப்ப நிக்கிற டைம் வந்து சரியா பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு 2 மணி 2:30 டைம். ராவணனுடைய படைத்தளபதியினுடைய சமாதி என்ற ஒரு இதுவும் இருக்குது. அப்ப நிறைய ஸ்டோரிஸ் வந்து இருக்குது. இப்ப செவி வழியா வந்த ஸ்டோரி
இல்ல யோசிச்சு பாரு, ஆளே இந்த பெருசுன்னு சொன்னா இவங்கெல்லாம் வச்சிருக்கிற அந்த ஆயுதம் இந்த பெருசா இருக்கும்.
ஏண்டா இது சும்மா ஒரு கட்டு எடுத்துட்டு வர வேண்டிய அவசியம் இல்லை ஜோய். ஏண்டா சும்மா அப்படி ஒரு கட்டு எடுத்துக்கிட்டு வந்திருக்கும். அதுவும் பழைய காலத்து கட்டு மாதிரி தான் இருக்கு.
வராது வராது.
அதை பார்க்கவும்
ஆனா இப்ப இதை உடைச்சி உள்ளுக்குள்ள பார்த்தா அந்த எலும்பு கூடு விளங்கும்.
இருக்கான்னு தெரியலையே. அதை உடைச்சி பாக்குற ஐடியா வர கொடுக்குறீங்க ஜோய் நீங்க இதுல.
கட்டா கட்.
அப்ப நான் கன நேரம் இந்த இடத்துல நிக்க விரும்பல. இந்த வீடியோ எனக்கு தெரிஞ்ச ஒரு 20 நிமிஷம் வீடியோ இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோ உங்களை எல்லாரையும் மீட் பண்ணுறேன். இதில் கேட்ட சத்தம் உங்களுக்கு மைக்கில் கேட்டிருந்ததுன்னு சொன்னால் கீழே ஒரு கமெண்ட் பண்ணிவிடுங்க எஸ் என்று சொல்லி. ஏண்டா மைக்கில் கேட்டிருக்குமான்றது தெரியல. ஏன்னா நாங்கள் மைக்கும் கனெக்ட் பண்ணியிருக்கோம், ஃபோனோட சவுண்ட்லையும் வந்து அது வந்திருக்கலாம்.
ஓ
தெரியல என்ன மாதிரி எந்த அளவுக்கு சவுண்ட் கேட்டிருக்குமான்னு சொல்லி தெரியல. ஏன்னா அடுத்து காத்துற சவுண்டும் அடிச்சு கொண்டு இருக்குது. கேட்டிருந்தா வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. உண்மையிலேயே இடத்த நிற்கிறதுக்கு பயமா இருக்கு. அடுத்து எப்படி இறங்கிட்டு போறேன்றது எனக்கு தெரியல.
ஏறுறதும் ரிஸ்க், இறங்குறதும் ரிஸ்க். இப்ப நம்ம ஏறி வந்துட்டோம் ஒரு மாதிரியா.
ரிஸ்க் இதை காட்டுங்களேன். இதுல பார்த்தாலே தெரியுது எப்படி குத்தனை இருக்குன்னு சொல்லி. எப்படி இதுல நாங்க ஏறி இருப்போம் யோசிச்சு பாருங்களேன். சீரியஸா பயமா இருக்கு இறங்குறதுக்கு. ஏண்டா மரம் எல்லாம் நிக்குது, கடிக்குது கையெல்லாம். போயிட்டு கையெல்லாம் கழுவிட்டு தான் போகணும். அடுத்தது இதோட வந்து இந்த வீடியோ நாங்க முடிச்சு கொள்றோம்.
ஓகே
வேணா ஜோய்?
முடிக்காதீங்க பாவம் வியூவர்ஸ், வியூவர்ஸ் பாவம்.
ரைட், வேற என்னதை காட்டணும்?
ஏதாவது கதைங்க அவங்களோட. நாங்க இறங்குறையும் காட்டுங்க.
ஐயோ இல்லை, நாங்க எங்களோட சேனல்ல வந்து ஜோய் Yuthe Vlogs சேனல்ல வந்து உண்மையா இருக்கிற விஷயத்த வந்து நாங்க கொண்டு வந்து காட்டுறோம்.
சரி அப்படியே இறங்குறையும் காட்டுமே நம்ம மக்களுக்காக.
இறங்குறது கேமராவோட இறங்குறது சரியான கஷ்டம்.
என்ன ப்ரோ பாத்தீங்களா, நான் உங்களுக்காக நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு கதைக்கிறேன், நம்மளோட Yuthesdran இறங்குறதை காட்டலான்னு சொல்லி சொல்றேன்.
பயங்கர கஷ்டம் கேமராவோட.
நீங்க கொமன் அடிங்க கரெக்டா எங்களே, சரியா?
இல்லை, கேமராவோட பிடிச்சிட்டு இறங்குறது எந்த பக்கத்தால் இறங்கலாம் ஈஸியான்னு சொல்லி பாருங்க.
இப்படியானதுக்கு தான் கோப்ரோ.
அடுத்த வீடியோவில் உங்களை எல்லாரையுமே வந்து மீட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்குமே பிடிச்சிருக்குமென்னு சொல்லி நினைக்கிறேன். இப்படியான நிறைய விஷயங்களை வந்து நாங்கள் காட்டுவோம் உங்களுக்கு. இதுலேயும் ஏதோ ஒன்று இருக்கு, அதையும் பார்த்துட்டு போயிடுவோம். அந்த கட்டுக்கு முன்னுக்கு ஏதோ ஒன்று இருக்கு, அது என்னன்னு பார்ப்போம்.
அது அந்த இது மச்சான், அந்த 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 கல்லுடா கல்லுடா, வாடை வாடை, நினைவு கல்லு.
நினைவுகள் இருந்தா 100% சமாதின்றதுக்கு ஒரு ஒரு இது கிடைச்சிடும் ஜோய், ஆதாரம் உண்டு.
இல்லடா, ஒன்னும் எழுதி இல்லடா.
ஒன்றும் எழுதி இல்லை. ஆனா நடுகல் வழிபாடுன்றது நம்மட தமிழர்களிடையே முக்கியமா இருந்த ஒரு வழிபாட்டு முறை தெரியுமா? ஒரு நடுகல்ல வச்சுக்கொண்டு நம்மளோட இறந்து போன முன்னோர்களை வந்து வழிபட்டது. அப்ப நடுகல்ன்றது அதுல ஒரு சும்மா ஒரு கட்டு வர சான்ஸ் இல்லையே. என்ன நம்மளோட வேலன் வரியாடல், நடுகல் வழிபாடுன்றதெல்லாம் வந்து நம்மளோட தமிழர்களிடையே முதலே இருந்தது.
ஆ ஆ ஆ
அதாவது இப்ப ராவணன் காலத்துல, அதுக்கு முதல் இருந்த காலத்துல, தமிழ் மொழி தோன்றின காலத்துல இருந்து அந்த சவுண்ட் திருப்பி திருப்பி கேட்குது எனக்கு.
டேய் போண்டா, இறங்குவோண்டா, காணையில நிக்கிறதுல.
நாங்க இதோட வீடியோ வந்து முடிச்சு கொள்றோம். உண்மையா நிக்கிறதுக்கு வந்து பயமா இருக்கு.
அந்த இருக்கிற சமாதி வீடியோ வந்து முடிச்சிட்டு இப்போ மேலேருந்து கீழே இறங்க போகிறோம், சரியா? எப்படி டெக்னிக்கை பாவிச்சு இறங்க போறேன்றதை இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். ரைட், தொடர்ச்சியாக வாங்க, கேமராமேன் விழுந்துடாதீங்க, சரியா? யாருக்கும் இன்சூரன்ஸ் இல்லை, செத்தா ஒரடியா மேலே தான். ஓ,
நான் இறங்க நீ கொண்டு வந்து என்ன பண்ற?
அவன் என்னன்னு சொல்றான், அவர் இறங்குன பிறகு என்ன இறங்கட்டா, நான் உருண்டு வந்துட்டேன்டா, அவர் செத்து போயிருக்கிறான். இதுதான் ஃபுல் டேஞ்சரா, டேஞ்சர் இடம். இதுதான்டா அந்த இது கடிக்கிறது.
அதான் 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 அந்த இருக்கு, அதான் கடிக்கிறது, தொடாதங்க. அந்த அதான் மரம், அதான் காஞ்சோண்டி மரம். அது இல்லை, ஒரு இடம் இல்லை, வாங்க. காஞ்சோண்டி மரம்.
அது உண்மையே இல்லடா.
எதாலடா இறங்க சொன்னவன்? எதாலடா இறங்க சொன்னவன்? அடே வழுக்கி கொண்டு விழுந்துருண்டா. அதை விட ஓகே, நான் மேலே வச்சு சொல்லி இருந்தேன். ஒரு ஐயா தான் வந்து எங்களை கூட்டிட்டு வந்தவர். ஐயாவோட பேர் ஒரு சொல்லுங்களேன்.
சந்திரன்.
சவுந்தரராஜன்.
ஓகே.
பா, சவுந்தரராஜனோட வந்து நிக்கிறோம் இன்றைக்கு நாங்க. தெரியும் தான் டிஎன் சவுந்தரராஜன் உங்களுக்கு பாட்டு படிக்க வருவாங்க.
ஓ, எந்த நான் பாடணும்னா எந்த இடம் கும்புரு, சொந்த இடம் கும்புருடி.
நீங்களும் பாடுவீங்களா? எந்த இடம்?
கும்புருடி.
கும்புருப்பட்டி.
ஓ,
ஓகே, இங்க எவ்வளவு காலமா இருக்கீங்க?
இங்கே ஒரு 40 வருஷம்.
40 வருஷமா இங்க இருக்கீங்க.
ம்.
ஓகே, இந்த சமாதியை பத்தி கொஞ்சம் உங்களுக்கு சொல்லுங்களேன். எவ்வளவு காலமா உங்களுக்கு தெரியும்? வந்த உடனே தெரியுமா உங்களுக்கு?
சமாதி நானும் இங்கே கேள்விப்படாமலே மற்றபடி அதுக்கு முதல் நூற்றாண்டு இந்த சமாதி.
காலமா இப்ப 40 வருஷத்துக்கு முதலே உங்களுக்கு தெரியும் இது இருக்கிறது.
ஓகே. ம்
40 அடின்றதை நாங்க அளந்து பார்த்தோம் மேல. உண்மையா 40 அடியை விட கூட தான் இருக்குது.
ம்
எனக்கு 50 எவ்வளவு வந்தது?
ஆமாம்.
52 அடி இருக்கு அந்த சமாதியில உண்மையான அளவு. இந்த போன்ல அளக்கலாம். அப்ப அளந்து பார்த்தா 52 அடியில இருக்கு. உண்மையா அதுக்குள்ள ஒரு ஆள் தான் இருக்குன்றது அப்படி தெரியும்.
அதை அப்படி ஒரு வரலாறு இந்த தான் சமாதின்னு சொல்லி அதை அமைச்சிருக்கான்.
அது சமாதி வடிவிலான் இருக்குது.
ஓ
அடுத்தது பக்கத்துல ஒரு நடுகல்லும் இருக்குது. அந்த செத்தாக்களுக்கு வைப்பாங்க அந்த கல்லும் வந்து இருக்குது.
ஓ
அப்ப சமாதின்றது உங்களுக்கு தெரியும், இதுக்கு முதல்ல இருந்தது தெரியும்,
அது நூற்றாண்டில் இது வந்து கேள்விப்படுறோம். ஓகே.
கேள்விப்பட்டிருக்கீங்க. அப்ப இப்ப பேய் அப்படி இப்படி ஒண்ணும் இல்லையா?
அப்படி ஒன்று அது இல்லை இல்லை அப்படி ஒன்றும் கேள்வி.
இது வரைக்கும் நீங்க கேள்விப்படல? அப்படி ஒன்றும் கேள்விப்படல. இந்த இடத்துல சமாதி ஒன்று இருக்கு, வந்து பாக்குறவங்களா ஆட்கள்
சமாதி ஆக்கள் இங்கே இங்கே ஆக்களுக்கு தெரியும் தானே வந்து அணையாக பார்க்கணும். ஆரம்ப புறத்தி ஆக்கள் தான் ஏறி போவான்.
ஏறி பார்ப்பாங்க, ஏறி பார்ப்பாங்க.
ஓகே.
அடுத்தது ஐயா மேல இன்னொரு விஷயம் வந்து நோட் பண்ணோம். இந்த மெழுகுதிரி எல்லாம் பத்த வச்சு இந்த துணியால இல்ல பச்சை கலர் துணியெல்லாம் கட்டியிருக்காங்க அந்த மரத்துல. அப்ப பூசை எது நடக்கிறதா? இது படையில இருந்து வச்சு
அப்படியே இந்த பிரைவேட் ஆக்கள் வந்து நேர்த்திக்கங்கள் இருந்தால் அதுக்கு செய்வாங்க.
நேர்த்தி கடன் சொல்லி வைக்கிறவங்களா?
செய்வாங்க. குழந்தைகள் அப்படி கிடைக்காட்டியா அது செய்வாங்க. இல்லை ஊராக்களில் பிரைவேட் ஆக்கள் பார்க்க வராக்கள் செய்வாங்க.
ஊராக்கள் அதை போய் கும்பிடுற வழிபாடு செய்யற அப்படி எதுவும் இருக்கா?
அப்படி ரெண்டு முறை காண
அப்படி ஒன்றும் காணல. ஆனா வழியாக்கள் வந்து அப்ப அதுல மெழுகுதிரி எல்லாம் பத்த வச்சுக்கிறது யாரு
யாரும் வந்து ஊராக்கள் கொளுத்திருப்பாங்க.
வந்து ஒரு ஒழித்திருக்கலாம். அப்ப அடுத்தது அதுக்கு பக்கத்துல 2-3 வீடு இருக்கு, அதையும் பார்த்தோம்.
அது அந்த சுனாமியாக அடிச்சு அந்த காலத்தில் வெள்ளைக்காரிச்சின்னு வந்தால் கூட ஆக்களுக்கு கொஞ்சம் வீடு கட்டி கொடுத்தோம்.
ஓகே, சுனாமி அடிச்ச டைமா? அப்ப 2004ஆம் ஆண்டு என்ன?
நாலாம் ஆண்டு.
2004ஆம் ஆண்டுக்கு பிறகுதான் அந்த வீடு கட்டப்பட்டதுன்றீங்களா?
ஓ
ஓகே. அப்ப சமாதி மட்டும்தான் பழங்காலம் தொட்டி இருக்குது
அது சமாதி வந்து பழங்காலம் தொடக்கம் இருக்குது. இந்த வீடு ரெண்டு கட்டி கொடுத்தா இந்த சுனாமி கொடுத்தோம்.
சுனாமிக்கு பிறகுதான்.
ஓகே.
அப்ப அந்த அதுல இருக்கிற அந்த 3 வீடும் இருக்கிறது வந்து சுனாமிக்கு பிறகுதானா?
ஓ
நம்ம வீடியோவில் உண்மையான விஷயத்த சொல்லணும் தானே. ஸோ உண்மையா என்ன நடந்ததுன்றதை இங்க இருக்கிற ஐயாட்டே கேட்டு தெரிஞ்சுள்ளோம். உண்மையா வந்து 2004ஆம் ஆண்டு சுனாமி அடிச்சதுக்கு பிறகு ஒரு வெள்ளக்காரால் வந்து கட்டி கொடுத்தது தானே. அதுல மேல இருக்கிற அந்த 3 வீடும் அது இப்ப பாவனையில இல்லைன்னா
மூன்று அது கூட கட்டி கொடுத்தோம். ஒரு 50 வீடு கட்டி கொடுத்தோம். ஓ ஓ மூன்று
அதுல மேல இருக்கிற அந்த 3 என்ன கூட கட்டி கொடுத்துருக்காங்க. அந்த மேல பாலடைஞ்சு போயிருக்கிறது அந்த 3 வந்து இப்ப பாவனையில இல்லையா? ஏன் பாவிக்கல அதை கட்டி கொடுத்தது?
மலை ஏற்றுனா அந்த கீழே உள்ள பாய்க்கிறாங்க, மிச்சம் விட்டான்.
மலையில இருக்கிறது மட்டும்தான் பாவனையில இல்லையா, மத்ததெல்லாம் வந்து பாவிச்சு கொண்டிருக்காங்க. அந்த 50ல மிச்சம் வந்து பாவிச்சு கொண்டிருக்காங்களாம். அந்த சமாதி மட்டும்தான் ஐயாவுக்கு தெரிஞ்சு ஐயா 40 வருஷம் இங்க வந்து அதுக்கு முதல் இருந்தே இருக்குது என்று சொல்லி சொல்ற அந்த வீடு கிட்டடியில, அதாவது 2004ஆம் ஆண்டு, அதுவும் கிட்டடியில இல்ல, கனகாலம் வேணா 2004ஆம் ஆண்டுண்டா 10-20 வருஷத்துக்கு கூட, 20 வருஷத்துக்கு கூட அந்த வீடு வந்து இருக்குதாம்.
ம். ஓ அது ஓ 19 வருஷம்.
மற்றபடி சமாதி வந்து ஐயா அறிஞ்சி கனகாலமா இருக்குதுன்னு சொல்லி சொல்றேன்.